இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, ஓவர் நைட்டில் புகழ் அடைய முடியுமா? நீ என்னப்பா பெரிய அப்படியாப்பா இப்படியா ஓவர் நைட்டில் உன்னால் புகழ் அடைய முடியுமா? இந்த மனிதர், இந்த சமூக வலைதளங்கள், இந்த ஊடகங்கள், இன்ஸ்டாவையும் யூடியூப்பும் இந்த ரீல்ஸும் நினச்சா பிரபலமடைய முடியுங்கிறதுக்கு சமீபத்திய உதாரணம் தான் வேடன் என்ற முர முரளி என்ற ஹரிதாஸ். ஈழத்தில் பிறந்திருந்தாலும், ஈழத்தமிழராக இருந்தாலும் கே கேரளாவில் பிறந்து இன்று கேரளா மக்கள், படித்த மக்கள், விவரமறிந்த மக்கள் எல்லா இதுவும் பண்ணானா வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைக்கேல் ஜாக்சனுக்கு இருக்கிற கூட்டத்தில் ஒரு பாதி கூட்டம் கேரளா மக்கள் எப்பொழுதுமே புத்திசாலியாக கால்பந்து வித்தியாச வித்தியாசமான விஷயங்களை ரசிப்பார்கள். இந்த வாட்டி இந்த பாப் பாடகர், அதுவும் வந்து புரட்சிகரராக ஒரு பாட்டை பாடி அசத்தி எடுத்து விட்டார். அந்த அடக்குமுறைக்கு எதிராக நான் வந்து இப்படியல்ல அப்படியல்ல என்று சொல்லி நீ வந்து வீரவில்லைன்னு ஒரு பிரம்மாண்டமான வரிகளை சொல்லி பிரதமர் மோடியிலேருந்து ஆதிக்க வர்க்கத்திலேருந்து அத்தனையும் அடக்குமுறையில் அடக்குமுறை கடந்த எல்லா மக்களையும் கொடுத்து அவர்களை வீடு கொண்டு எடுத்துவிட்டார். ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆகிட்டார். ஆனால் ஃபேமஸ் ஆகி எவ்வளோ தூரம் வந்துச்சோ தொடர்ந்து கேரளா போலீஸ் துரத்தி துரத்தி ஒரு பாலியல் குற்றம் வைக்கப்பட்டது. அதுக்கு அதுலேருந்து வந்து நான் திருந்தி வாழ்ந்து விட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அதுக்கப்புறம் கஞ்சா வைத்திருந்த ஒரு குற்றம் வந்து கஞ்சா நான் அணுகினேன், அதுலேருந்து திருந்தி விட்டேன் என்று மறுபடியும் ஒரு மன்னிப்பு கேட்டார். அப்புறம் புலிநாகம் வச்சிருந்தார், அப்புறம் தாவ பச்சை குதிந்தார். இப்படி துறந்து யூடியூப்பை துறந்தால், ஃபேஸ்புக்கை துறந்தால், இன்ஸ்டாவை துறந்தால் வேடன் தான் என்று வேட்டையாடி கொண்டிருக்கின்றார். இவ்வளோ பெரிய உயரமும் இவ்வளோ பெரிய புகழும் மக்கள் கொடுத்தது இவர் வந்து எல்லோருக்கும் உதாரணமாக இருக்க வேண்டும். அருமையான அற்புதமான ஆண்டவன் திறமையை கொடுத்திருக்கின்றான். இந்த ஈழத்து பேரொளி, ஈழத்து ஒளி, ஈழத்து தமிழர் எப்பொழுதுமே கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈழத்து தமிழர் வந்து லைட்டாக ட்ரெண்டிங் ஆனால் உலகத்தில் இருக்க ஈழத்தமிழர் எல்லாம் கூர்த்தி கொடை தூக்கி தூக்கி விட்டுவார்கள். அதோட கேரளத்தோட புத்திசாலித்தனமும் சேர்ந்து இன்றைக்கி வேடனை கொடிகட்டி பறக்க வைத்திருக்கின்றது. அந்த புகழை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தி இளம் வயதில் புகழடைந்தவர்கள் எல்லாமே புகழின் உச்சத்துக்கு சென்றவர்கள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் சர்ச்சையில் சிக்கிக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்போது பாலியலிலிருந்து வெளியில் வந்தால், கஞ்சாவிலிருந்து வெளியில் வந்தால், புலிநக நரிநகத்திலிருந்து வெளியில் வந்தார். இன்று வந்து பார்த்தீர்கள் என்றால் பிரதமருக்கு எதிர்த்து பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி பல பல குற்றச்சாட்டுகள் இருந்தும் எல்லாத்துலேயும் சளைக்காமல் மன்னிப்பு விட்டு வெளியே வந்து கொண்டே இருக்கின்றார். அவருக்கு சரியான வழிகாட்டியும் சரியான சூழ்நிலையிலிருந்து வேடன் இன்னும் உறப்புகள் பெற்று இந்த உலகத்தில் ஓங்கி உயர்ந்த ஒரு தமிழ் நிற்கின்றான். அவன் வேடன். அந்த சிறு வயதில் அவரை கிண்டலாக எந்த பலவீனமாக வைக்கப்பட்டதோ அவருடைய நிறத்தையும் அவருடைய இனத்தையும் வைத்து வேடன் வேடன் என்று கிண்டலாகப்பட்டதோ இன்றுவே இன்றைக்கு பெரிய அடையாளமாக மாறிவிட்டது. அந்த வேடனுடைய பூம் இன்றைய வெற்றி யூடியூபையும் பல பல விஷயங்களையும் நடுநடுங்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நடுநடுக்கத்தை பயன்படுத்தி அவர் பிரம்மாண்டமான வெற்றியை பெற்று அரசியலிலும் வாழ்விலும் வெற்றி பெற வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு உங்களது விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.